வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, டபிள்யூடபிள்யூ வரலாற்றில் ஹெல் இன் எ செல் அப்படிங்கிறது ஒரு பேப்பர்வியூவாக ஒரு நல்ல மேட்சாக நடந்திருக்குது. அப்படிப்பட்ட ஹெல் இன் எ செல்லில் எப்பா இதுக்கப்புறம் நான் ஹெல் இன் எ செல்லே விளையாட மாட்டாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சில ரெஸ்லருடைய கெரியரையே முடிக்கிற மாதிரி ஒரு ஆபத்தான ஒரு மேட்சாக பார்த்தீங்கன்னா ஹெல் இன் எ செல் நடந்திருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சில விஷயங்களை பற்றி தான் இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போகிற ரெஸ்லிங் செய்திகளை தமிழை தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த ஹெல் இன் எ செல் மேட்ச்சு இது ரெசல்மேனியாவில் நடந்தது. பழையபடி பார்த்தீங்கன்னா அந்த பழைய ஸ்டீல் கேஜ் ஹெல் இன் எ செல்லை பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூ கொண்டு வந்தாங்க. இதில் டீமன் பேலருக்கும் எட்ஜுக்கும் தான் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சை நடத்தினாங்க. மேட்ச்சு ஓகே, நல்லா கொண்டு போனாங்க, எல்லாமே சூப்பராக தான் இருந்தது. பட் ஆனால் இந்த மேட்ச்சில் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, எட்ஜு வந்து ஃபின் பேலருடைய மண்டையை உடச்சி ரத்தத்தை வர வச்சுட்டாரு. ஸோ ஒரு மிகப்பெரிய இன்ஜுரி பார்த்தீங்கன்னா ஃபின் பேலருக்கு ஏற்பட்டுடுச்சு. அதாவது லேடரை தூக்கி பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த லேடர் வந்து ஃபின் பேலருடைய மண்டையில் அடிபட்டுடுச்சு. இதை நான் வீடியோவில் கூட அங்கங்கே கிளிப்ஸாக போட்டிருப்பேன், நீங்களே பாருங்கள். அந்த அடித்த அடியில் மண்டை கிழிஞ்சி நம்ம ஃபின் பேலருக்கு இதுலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய காயம், மண்டையே கிழிஞ்சிருச்சு. ஸோ அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபின் பேலர் வந்து என் மண்டையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சர்ஜரி பண்ணதை ஃபோட்டோ எடுத்து காட்டினதுக்கப்புறம் தான் எப்போ இவ்வளோ பெரிய காயம் ஏற்படுத்திருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்திருக்குது. ஸோ அப்படி ஒரு ஒரு கிரிட்டிக்கலான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நடந்திருக்குது ஃபின் பேலரோட கெரியரில். இதுக்கப்புறமா ஹெல் இன் எ செல்லில் விளையாடுவார்னே தெரில. ஏன்னா அந்த ஹெல் இன் எ செல் மூலியமாக அவருக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஜுரியாக இருக்குது. கொஞ்சம் மிஸ் ஆனால் யோசிச்சு பாருங்கள், மண்டையில் அடிபட்டது கொஞ்சம் தவறுதலாக எங்கேயும் அடிபட்டிருந்ததுன்னா உசுறு போயிருக்கும் அப்பு. அடுத்தது நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரோமன் ரெயின்ஸுக்கும் ஒரு கெரியர் ஒஸ்ட்டு மூமெண்ட் பார்த்தீங்கன்னா ஹெல் இன் எ செல்லில் நடந்திருக்குது. ஆக்சுவலி ரோமனுக்கு ஹெல் இன் எ செல் மூலியமாக நிறைய அடிபட்டிருக்குது. நான் வந்து ஜே ஊசோ கூட நடந்த மேட்சை பற்றி சொல்கிறேன். ஜே ஊசோவுக்கும் ரோமனுக்கும் ஹெல் இன் எ செல் மேட்ச்சு இது வந்து ஆடியன்ஸே இல்லாத தண்டர்டோமில் நடந்தது. பார்த்து பார்த்து நடத்தின ஷோ தான். அதில் கூட நம்ம அந்த ஸ்டீல் ஸ்டெப்பு பெருசாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை தூக்கி கேஜுக்குள்ளே போட்டு சண்டை போடலாம் அப்படின்னு போடும்போது அந்த ரோப்பில் பட்டு ஸ்டீல் கேஜ் பார்த்திங்கன்னா ரோமனுடைய மண்டையில் பட்டு ரொம்ப மண்ட மண்டை கிழிஞ்சிருக்கும். ரோமன் ரெயின்ஸோடைய மண்டை கிழிஞ்சிருக்கும். அதாவது நீங்களே இந்த வீடியோ கிளிப்பை பாருங்கள். ரோமன் வந்து அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பை தூக்கி போட பார்க்குறாரு, அது திருப்பி ரிட்டோட் ஆகி ரோமன் ரெயின்ஸோடைய மண்டையை கீறிட்டு. ஸோ அதில் ரோமன் ரெயின்ஸுக்கு ஒரு பெரிய இன்ஜுரி ஆயிடுச்சு. ஸோ ரோமன் ரெயின்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஹெல் இன் எ செல் அப்படிங்கிற மேட்ச் வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கல் ஆகிட்டு அதுக்கப்புறமா ரோமன் ரெயின்ஸ் வந்து பெரிய லெவலில் ஹெல் இன் எ செல் மேட்ச் விளையாடலை. அதுக்கடுத்து ரேமஸ் ஸ்டுடியோ கூட ஒரு ஸ்மாக்டவுனில் விளையாடினார். அதுக்கப்புறமா இது நாள் வரைக்கும் ஹெல் இன் எ செல் மேட்சை ரோமன் ரெயின்ஸ் விளையாடலை. தெரியும்ல அந்த ரிஸ்க் எடுத்தது. அடுத்தது நம்ம மிக்ஃபோலியை பற்றி தான் பார்க்க போகிறோம். தெரியும்ப்பா, அந்த மிக்ஃபோலிக்கும் அண்டர்டேக்கருக்கும் நடந்த மேட்ச்சில் அண்டர்டேக்கர் தூக்கி போட்டார். அது ஒரு மிகப்பெரிய கதை இருக்குது. ஆக்சுவலி அண்டர்டேக்கருக்கும் மிக்ஃபோலிக்கும் அப்படி மேட்ச் நடக்கும்போது டபிள்யூடபிள்யூ பார்த்தீங்கன்னா மிக்ஃபோலிட்ட கேட்டுருக்குறாங்க, இந்த மாதிரி நீங்கள் அங்கேருந்து கீழே குதிக்கணும் அப்படின்னு. மாட்டவே மாட்டேன், எவ்வளோ பெரிய ரிஸ்க்கான விஷயம், நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த சீல் கேஜிலேருந்து கீழே ரிங்கில் விழுறாருன்னா ரொம்ப பெரிய விஷயம், ரிங்கையும் பொழந்துட்டு போகிறாரு. பட் ஆனால் இதுக்கு மிக்ஃபோலி வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டார். பட் இருந்தாலும் சரி, ஒரு ரெஸ்லிங் ஒரு ஆர்வம் இருக்குது அப்படிங்கிறதுனால மிக்ஃபோலி பார்த்தீங்கன்னா நான் ஓகேன்னு அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் நம்ம அண்டர்டேக்கர் பார்த்தீங்கன்னா மிக்ஃபோலிக்கு அந்த சோக்ஸ்லாம் போட்டு அந்த மேலே இருக்கிற ஸ்டீல் கேஜையும் உடச்சி ரிங்குக்குள்ளே விழுந்திருப்பார். ஸோ அது ஒரு வாழ்க்கையின் மறு ஜென்மம் மிக்ஃபோலிக்கு கிடச்சது. இதே திருப்பி நடந்திருக்குது. ட்ரிபிள் ஹெச்சுக்கும் மிக்ஃபோலிக்கும் நடந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா மிக்ஃபோலியை திருப்பியும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஸ்டீல் கேஜிலேருந்து மேலேருந்து குதிச்சிருக்காரு. அதில் அவருக்கு இன்ஜுரி ஏற்பட்டுச்சு. மொதல் தடவை இன்ஜுரி ஏற்படலை, ரெண்டாவது தடவை இன்ஜுரி ஏற்பட்டுருச்சு. இதுக்கப்புறமா நான் ரெஸ்லிங் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த ஹெலினசல் மேட்ச்லேருந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா அவாய்ட் ஆகிட்டார். இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு நினைக்கிறேன், பதினெட்டா பதினேழா, அப்போ கூட ரோமன் ரெயின்ஸுக்கும் மிக் பிரான் ஸ்டோமனுக்கும் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மேட்ச்சு. அதில் மிக்ஃபோலி தான் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கெஸ்ட் ரெஃப்ரியாக இருந்தார். ஸோ அப்போ கூட பார்த்தீங்கன்னா மிக்ஃபோலி வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பார் ஃபேன்ஸ் மத்தியில், என்னுடைய வாழ்க்கையில் நான் ஹெலினசல் விளையாடவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன், ஆனால் இதில் வந்து நான் ஸ்பெஷல் கெஸ்ட் ரெஃப்ரியாக தான் வரேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ அன்றைக்கே பார்த்தீங்கன்னா அவர் முடிவு பண்ணிட்டார், இதுக்கப்புறம் ஹெலினசலே வேண்டான்னு. ஏன்னா வாழ்க்கையை முடிக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு இல்லை, ஒரு காட் அண்டர்டேக்கர் கூட, ஒரு காட் ட்ரிபிள் ஹெச் கூட, அதனால தான் விளையாட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார் போல இருக்குது. அடுத்தது நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டு செத்ரோலன்ஸுக்கு நடந்த விஷயம். அதாவது நான் இப்போ சொன்னோம்ல ரெண்டு அண்டர்டேக்கர் விஷயம், அதே மாதிரி தான் நம்ம ரோமன் ரெயின்ஸ் மாதிரி செத்ரோலன்ஸுக்கும் ஒரு விஷயம் நடந்திருக்குது. அதாவது செத்ரோலன்ஸ் பார்த்திங்கன்னா அந்த டைமில் அன்டிஸ்பியூட்டட் டபிள்யூ யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்புக்காக ரோமன் ரெயின்ஸுக்கும் பிரான் ஸ்டோமனுக்கும் ஒரு மேட்ச் நடக்குது. அப்போ அது ஒரு டைட்டில் பேர் வந்து யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் தான். அப்போது அந்த மேட்ச்சில் ரிங்குக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா ட்ரூ மேக்கிண்டரு, டாப் சிக்லரு, டீன் ஆம்ப்ரோஸு, செத்ரோலன்ஸ்லாம் சண்டை போட்டிருக்கிறாங்க. அதில் டாப் சிக்லர் கூட செத்ரோலன்ஸ் சண்டை போடும்போது இவரை கீழே தள்ளி விட்டுட்டார். அதே மாதிரி இவரும் கீழே விழுந்துருவார். அந்த ஃபோர்ஸில் விழுந்தார் பார்த்தீங்களா, காது ஜவ்வு வந்து செத்ரோலன்ஸ்க்கு கிழிஞ்சிருச்சு. அவர் என்னதுன்னா அந்த ரிங்கு கூண்டு இருக்குல்ல, கூண்டுக்கு வெளியில் ரெண்டு பேருமே நின்றுட்டு இருக்காங்க. அதில் சிக்லர் கீழே விழுந்துட்டார், இவரும் கீழே விழுந்துட்டார். ஸோ ரெண்டு பேருமே கம்யூனிட்டி டேபிள் விழுந்ததில் டாப் சிக்லருக்கு பெரிய இன்ஜுரி இல்லை. பட் ஆனால் செத்ரோலன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா காது ஜவ்வு கிழிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா செத்ரோலன்ஸ் ஹெல்னசல் மேட்ச் விளையாடிருக்காரு. பட் ஆனால் அவரோட கெரியரில் அந்த ஹெல்னசெல்லை மறந்துருக்க மாட்டார். அது ஒரு மிகப்பெரிய ஆபத்தான ஹெல்னசல். ரெண்டாயிரத்தி பதினாறில் பார்த்தீங்கன்னா ஷேன் மிக்மனுக்கும் இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்குது. நான் வின்ஸ் மிக்மனோட புள்ளடா, பெரிய ஆளுடா, நான் பருப்புடா அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவுமே காட்டாமல், ஸோ அண்டர்டேக்கர் கூட விளையாடின மேட்ச்சில் அவ்வளோ பெரிய உயரத்துலேருந்து கீழே குதிச்சு தன்னுடைய ஜவ்வை இந்த இந்த இடத்துல இருக்கிற ஜவ்வை பார்த்தீங்கன்னா கிழிச்சிருப்பார். ஸோ ஒரு பெரிய விஷயத்தை பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஷேன் மெக்மேன் பண்ணியிருப்பார். நான் வின்ஸ் மெக்மேனோட பையன் இந்த மாதிரி ரிஸ்க்கெல்லாம் எடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல் சாதாரணமாக பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை பண்ணியிருப்பார். வின்ஸ் மெக்மேனோட கெரியர்லேயே அண்டர்டேக்கர் கூட அன்றைக்கி விளையாடின மேட்ச் தான் one of the best match. இது நாள் வரைக்கும் நீங்கள் நிறைய பேர் வந்து அண்டர்டேக்கருக்கும் ஷேன் மெக்மேனுக்கும் மேட்சை பாருங்கள், ஷேன் மெக்மேன் இப்படிலாம் சூப்பராக சண்டை போடுவானா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கேட்பீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. நிறைய பேருக்கு அந்த மேட்சும் பார்த்தீங்கன்னா பிடிச்சிருந்தது. ஸோ அடுத்தது எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் டிம் வயட் அப்படிங்கிற ஒரு ரெஃப்ரிக்கு நடந்த விஷயந்தான். ஆக்சுவலி அவர் வந்து ஒரு சாதாரண ரெஃப்ரி தான். ஆனால் மேட்சோட இடையிலே பார்த்தீங்கன்னா ரெஃப்ரியை ஹெலின செல்லில் தூக்கி போட்டு மிதிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. அதில் அவருக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான அடிபட்டுருச்சு. ஹெலின செல்லில் எத்தனையோ ரசிகருக்கு அடிபட்டு பார்த்துருக்கிறேன். பட் ஆனால் மொத முதல்ல பார்த்தீங்கன்னா டிம் ஒயிட் என்னும் ஒரு ரெஃப்ரிக்கு அடிபட்டது அப்போ தான் பார்க்குறேன். அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் செத் ரோலன்ஸுக்கும் கோடி ரோட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஹெலின செல் மேட்ச் நடத்துனானுங்க. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா செத் ரோலன்ஸ் படாத பாடு படுத்தி கோடி ரோட்ஸோடைய கையை பார்த்தீங்கன்னா சவக்க வச்சுட்டாரு. கையில் ஒரு மிகப்பெரிய இன்ஜுரி ஆயிடுச்சு. அந்த இன்ஜுரியோடையும் பார்த்தீங்கன்னா நம்ம செத் ரோலன்ஸ் வந்து சண்டை போட்டார். ஹெட்ஸ் ஆஃப் ஒரு பெரிய விஷயம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸோடைய இன்ஜுரி வந்து ரொம்ப டெவலப் ஆகிட்டு அந்த மேட்ச்சில் கோடி ரோட்ஸ் தான் வின் பண்ணார். பட் ஆனால் அவருடைய இன்ஜுரி வந்து ரொம்ப டெவலப் பண்ணதுனால அவரால் பார்த்தீங்கன்னா டபிள்யூபிள்யூ சண்டை போட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி எட்டு மாதம் டபிள்யூபிள்யூ விட்டு ஒதுங்கி நின்றார். எட்டு மாதமாக டபிள்யூபிள்யூ சண்டையே போடலை. அப்படி ஒரு கெரியர் இன்ஜுரி பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸுக்கும் ஹெலினசல் மூலியமாக நடந்திருக்குது. ஹெலினசல்லில் டபிள்யூபிள்யூல சண்டை போட்ட ஒரு சில ரசலர்ஸுக்கு ஏற்பட்ட மோசமான காயங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் லைக் பண்ணணும்னு தோணுச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு தோணுச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த நல்லதோ ரெஸ்லிங் செய்தியில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.